அசாருதீன் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, எந்த ஊருன்னு தெரியல. சுன்னத் ஜமாத்தில் ஆண்களும் மற்றும் பெண்களும் 3 நாள், 40 நாள் மற்றும் 4 மாதம் ஜமாத் மற்ற இடங்கள் வெளியூர்கள் போய் வாராங்கள். அதை பற்றி உங்களுடைய கருத்து, அப்படி போகலாமா கூடாதா, முழு விவரம் கொடுக்கோம்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம தப்லீக் ஜமாத்து செல்லக்கூடிய சகோதரர்களை பற்றி கேட்குறாங்க. மாதத்தில் 3 நாள், ஒரு வருஷத்தில் 40 நாள், ஆயுளில் ஒரு 4 மாதம், இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய பாதையில் புறப்பட்டு போய் மக்களை தொழுகைக்காண்டி அழைக்கணும்னு ஒரு முறையில் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி போகலாமா அப்படின்னா, இது மார்க்கத்தில் இப்படி போகணும்னு எந்த வரையறையும் இல்லை. போனால் தப்பு என்கிற மாதிரியான சட்டங்களும் நமக்கு சொல்லப்படவில்லை. தாராளமாக போகலாம். ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கைக்கு குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு கொஞ்ச நாளைக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் வெளியில் போய் தாவா பண்ணிட்டு வருவோம், மக்களை அழைச்சிட்டு வருவோம், நன்மையான காரியத்தை செஞ்சுட்டு வருவோம் அப்படின்னு ஒரு பயணம் செஞ்சு புறப்பட்டு போனார்னா போகலாம், தப்பில்லை. அவர் அவருடைய வசதிக்கு ஏற்ப நாட்களை முடிவு செய்து கொள்ளலாம். 5 நாள் போகலாம், 3 நாள் போகலாம், 8 நாள் போகலாம், எது வேணாலும் போகலாம். ஒன்றும் மார்க்கத்தில் அது போகக்கூடாது என்றெல்லாம் எந்த சட்டமும் இல்லை. ஆனால் போகிறவர்கள் இப்படி தான் போகணும், இதுதான் முறை, இது நபியின் சுன்னத்துன்னு சொல்லக்கூடாது. பெரும்பாலும் அவங்க அப்படி சொல்றது இல்லை. இது நபியின் சுன்னத்தாக சொல்லாவிட்டாலும் கூட அவங்க அவங்களுடைய அமைப்புக்கான ஒரு வழிமுறையாக அப்படி போனால் நல்லா இருக்கும், இப்படி போனால் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு ஏதோ ஒரு முறையில் அதுக்கான செட்டப்பை உண்டாக்கி இருக்கிறாங்க. ஒன்றும் குற்றம் கிடையாது. சுன்னத்து இப்படி 40 நாள் போனாதான் கரெக்டு அல்லது 4 மாதம் போனாதான் கரெக்டு என்று மார்க்க விதிமுறை இருக்கிறது என்று சொல்லாமல் ஒருவர் பயணப்பட்டால் அது பிரச்சனை இல்லை. ஒன்று. ரெண்டாவது அதில் என்ன கவனிக்கணும்னா, அப்படி பயணப்படுறவங்க பயணப்பட்டு என்ன செய்யறாங்க? மார்க்கத்துக்காக வேண்டி அல்லாஹ் காண்டி போறேன்னு சொல்லிவிட்டு போகிற பயணம் அல்லாஹ் காட்டிய வழிமுறையில இருக்கணும்ல, அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகளை செயல்படுத்துறதுல இருக்கணும்ல, அங்கதான் அவங்க பிழை செய்யறாங்க. அவர்களுடைய இந்த பயணம் உண்மையிலே மகத்தானது, தியாகம் நிறைந்தது, பெரும் சிரமத்திற்கு மத்தியிலே செயல்படுத்தக்கூடியது. சிரமங்கள் குடும்பத்தில் பல்வேறு வகையில் இருந்தால் அதையெல்லாம் சகித்து கொண்டு அல்லாஹ் காண்டி பயணம் பண்ணணும்னு போறாங்க. உண்மையிலே பாராட்ட தகுந்தது. ஆனா அப்படி போகிற பயணம் முழுக்க முழுக்க அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் இருக்கணும்ல, அதை போதிக்கணும், அதை கடைபிடிக்கணும்ல. அதுல பல விஷயங்களை அவங்க தவறு செஞ்சிடறாங்க. அவங்க போதிக்கிற விஷயங்கள், பேசுகிற செய்திகள், அவங்க கடைபிடிக்கக்கூடிய மார்க்க ஒழுங்குகள், அவங்க உபதேசிக்கக்கூடிய நூல்களின் ஆதாரங்கள், இதுல பல விஷயங்கள்ல மார்க்கத்துக்கு முரணான அல்லாஹ் ரசூல் காட்டாத பல விஷயங்களை பெரியார்கள் சொன்னாங்க, முன்னோர்கள் சொன்னாங்க என்கிற அடிப்படையில தப்பும் தவறுமா செயல்படுத்தி மார்க்கத்தின் அடிப்படைகளுக்கே கேள்வி எழுப்புகிற வகையில தொழுகையை வலியுறுத்துறோங்கிற பேர்ல பொய்களை சொல்லி தொழுகையை வலியுறுத்துறாங்க. குளவி கொட்டியும் அசையாமல் நின்று தொழுத பெரியார் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஆனா மார்க்கத்துல அப்படியெல்லாம் நிற்க முடியாது, நிற்பது சாத்தியம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே நிக்கல, அவங்களே சின்ன சின்ன விஷயங்களுக்கு டைவர்ட் ஆகி எல்லாம் தொழுது இருக்கிறாங்க என்பதற்கான சான்றுகள்லாம் கிடைக்கிறது. ஆனா தொழுகை மக்கள்கிட்ட ஆர்வம் ஊட்டணும் என்பதற்காக இப்படியெல்லாம் சொல்லிடுவாங்க.
இது மாதிரி பயணப்பட்டு வந்தா அவங்க வீட்டை வந்து அல்லாஹ் பார்த்துக்குவான், அல்லாஹ் பார்த்துக்குவான் தான். ஆனால் அல்லாஹ் பார்த்துக்குவான் அல்லாஹ் பார்த்துக்குவான்னு ஒரு பொய்யான மிகையான கற்பனையை உண்டாக்கி அதுக்குன்னு இப்போ கற்பனை கதைகளை சொல்லி மக்களை அங்கிருந்து கூட்டிட்டு வர வேலையை பார்ப்பாங்க. இந்த மாதிரி அல்லாஹ் ரசூல் சொல்லாத செய்திகளை செயல்படுத்துறதுல தான் சிக்கல் வருகிறதே தவிர இந்த பயணமோ இந்த எண்ணமோ இந்த முயற்சியோ தவறானதில்லை. அந்த முயற்சியை அவர்கள் செயல்படுத்துகிற விதத்துல நிறைய பிழைகள் செய்திருக்கிறார்கள், செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதை அவர்கள் சீர்திருத்தி கொண்டால் அல்லாஹ் ரசூலுக்கு ஏற்ப குர்ஆன் ஹதீஸுக்கு ஏற்ப அதை தங்களுடைய பயணத்தை அவர்கள் அமைத்துக் கொண்டார்கள் சொன்னால் உண்மையில சிறப்பான பயணமாக அவங்களுடைய பயணம் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.